Welcome to the channel தமிழில் கற்போம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது peculiarities of clavicle, அதாவது கிளாவிக்கலுடைய தனித்தன்மைகள். இந்த பிக்சரில் இங்கே ரெட் கலரில் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்க போன் தான் கிளாவிக்கல். அப்பர் லிம்பை பாடி கூட கனெக்ட் பண்ணுற போன் இந்த கிளாவிக்கல். அப்பர் லிம்போட வெயிட் மொத்தமும் இந்த கிளாவிக்கல் மூலமாக தான் பாடிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. இந்த வியூ கிளாவிக்கலோட ஆன்டீரியர் வியூ, அதாவது முன்னாடி இருந்து பார்க்குறது. இது கிளாவிக்கலோட போஸ்டீரியர் வியூ, பின்னாடி இருந்து பார்த்தா கிளாவிக்கல் எப்படி தெரியுங்கிறது. நெக்ஸ்ட் peculiarities of clavicle, தனித்தன்மைகள். கிளாவிக்கலுக்கு மொத்தம் ஏழு பெக்யூலாரிட்டிஸ் இருக்குது. பாயிண்ட் நம்பர் ஒன், ஹரிசான்டலாக பிளேஸாக இருக்கிற ஒரே லாங் போன் இந்த கிளாவிக்கல். மற்ற லாங் போன்ஸ் எல்லாமே நம்ம பாடியில் வேர்ட்டிக்கலாக தான் பிளேஸ் ஆகிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஹியூமரஸ் கூட வேர்ட்டிக்கலாக தான் பிளேஸ் ஆகிருக்கும். ஹரிசான்டலாக பிளேஸ் ஆகிருக்கிறதுலே லாங் போன் கிளாவிக்கல் தான். Point number two, subcutaneous. சப்கியூட்டேனியஸ்னால் என்னென்னா, சப்னா அடியிலன்னு அர்த்தம், கியூட்டேனியஸ்னா ஸ்கின்னு அர்த்தம். ஸ்கின்னுக்கு அடியில் ப்ரெசென்ட்டாக இருக்கிற போனை சப்கியூட்டேனியஸ் போனுன்னு சொல்லுவோம். அதாவது ஸ்கின்னுக்கும் அந்த போனுக்கும் இடையில மசிலோட ப்ரெசன்ட் எதுவுமே இல்லாமல் டைரெக்டாக ஸ்கின்னை ஒட்டி போன் இருந்தால் subcutaneous bone. Point number three தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆசிஃபிகேஷன்னா என்னன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆசிஃபிகேஷனுங்கிறது ஒரு போன் உருவாகிற ப்ராசஸ். அந்த போன் எப்படி உருவாகுதுங்கிறது தான் வந்து ஆசிஃபிகேஷன். இந்த ஆசிஃபிகேஷனில் எண்டோகான்ட்ரல் ஆசிஃபிகேஷன், இன்ட்ராமெம்ப்ரேனியஸ் ஆசிஃபிகேஷன் ரெண்டு டைப்ஸ் இருக்குது. எண்டோகான்ட்ரல் ஆசிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா போன் ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி ஹைலன் கார்டிலேஜ்னு ஒரு பொருள் மூலமாக போனோட உருவம் மொத்தமும் உரு உருவாயிடும். அந்த ஹைலன் கார்டிலேஜ் தான் போனாக கன்வெர்ட் ஆகுது. நம்மளோட பாடியில் மோஸ்ட் ஆஃப் the bones இந்த இந்த வகையில் தான் ஃபார்ம் ஆகுது. எண்டோகான்ட்ரல் ஆசிஃபிகேஷன் மூலமாக தான் ஃபார்ம் ஆகுது. இன்ட்ராமெம்ப்ரேனியஸ் ஆசிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா ஹைலன் கார்டிலேஜ் உருவாகாமல் மீசன்கைம் அப்படிங்கிற ஒரு கனெக்டிவ் டிஷ்யூ உருவாயிட்டு அந்த கனெக்டிவ் டிஷ்யூ போனாக கன்வெர்ட் ஆகிறது தான் இன்ட்ராமெம்ப்ரேனியஸ் ஆசிஃபிகேஷன். ஒரு சில போன்ஸ் தான் இன்ட்ராமெம்ப்ரேனியஸ் ஆசிஃபிகேஷனில் ஃபார்ம் ஆகும். போன் ஃபார்ம் ஆகிற ப்ராசஸில் சென்டர் ஆஃப் ஆசிஃபிகேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. சென்டர் ஆஃப் ஆசிஃபிகேஷன்னா என்னென்னா, போன் உருவாகிறதுக்கு முன்னாடி ஒரு மையப்புள்ளி உருவாகும். அந்த புள்ளியை சுற்றி தான் போன் வளர ஆரம்பிக்கும். அப்படி முதல் முதல்ல உருவாகிற அந்த பாயிண்ட்டை தான் நம்ம சென்டர் ஆஃப் ஆசிஃபிகேஷன் அப்படின்னு சொல்கிறோம். முதல்ல உருவாகிற பாயிண்ட்டை ப்ரைமரி சென்டர் ஆஃப் ஆசிஃபிகேஷன்னு சொல்லுவோம். அந்த புள்ளி உருவாகி போன் வளர ஆரம்பித்ததுக்கப்புறம் இன்னொரு ஒரு புள்ளி உருவாகி அதையும் சுற்றி போன் வளர ஆரம்பிக்கும். அதை செகண்டரி போ செகண்டரி சென்டர் ஆஃப் ஆசிஃபிகேஷன் நம்ம சொல்லுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா third point of peculiarities of clavicle. கிளாவிக்கலோட பெக்யூலாரிட்டிஸில் third point என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிளாவிக்கல் தான் பாடியிலே ஃபஸ்ட் ஆசிஃபை ஆகிற போன். அதாவது குழந்தை வயிற்றுல இருக்கும் போது முதல் முதல்ல வளரக்கூடிய போன் அது கிளாவிக்கல் தான். பாயிண்ட் நம்பர் ஃபோர் பார்த்தீங்கன்னா, லாங் போன்ஸ் யூஸ்வலாக எல்லா லாங் போன்ஸுமே உங்களுக்கு எண்டோகாண்ட்ரல் ஆசிஃபிகேஷனில் தான் வந்து ஃபார்ம் ஆகும். ஆனால் இந்த கிளாவிக்கல் தான் இன்ட்ராமெம்ப்ரேனியஸ் ஆசிஃபிகேஷனில் ஃபார்ம் ஆகுது. அடுத்து எல்லா போன்ஸ்க்கும் ஒரே ஒரு ப்ரைமரி சென்டர் ஃபார் ஆசிஃபிகேஷன் தான் இருக்கும். இந்த கிளாவிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பாயிண்ட் இருக்குது, ரெண்டு ப்ரைமரி சென்டர் ஆஃப் ஆசிஃபிகேஷன் இருக்குது. அதாவது இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே ஒரே சமயத்தில் முதல்ல உருவாகிற பாயிண்ட்டு. ரெண்டு ப்ரைமரி சென்டர் ஆஃப் ஆசிஃபிகேஷன் இருக்கிற ஒரே போன் இந்த கிளாவிக்கல். அது இல்லாமல் ஒரு செகண்டரி சென்டர் ஆஃப் ஆசிஃபிகேஷன் இருக்குது. பாயிண்ட் நம்பர் சிக்ஸ், கிளாவிக்கலுக்கு மெடியூலரி கேவிட்டி இல்லை. மெடியூலரி கேவிட்டினா என்னென்னா ஒரு ஹாலோ ஸ்ட்ரக்சர். ஒரு எல்லா லாங் போன்குள்ளேயும் ஹாலோவாக ஒரு ஸ்பேஸ் இருக்கும். அந்த ஸ்பேஸில் தான் வந்து போன் மேரோ ப்ரெசென்ட் ஆகிருக்கும். அப்படி போன் மேரோ ப்ரெசென்ட் ஆகிருக்கிற மெடுலரி கேவிட்டியே இல்லாத ஒரு லாங் போன் இந்த கிளாவிக்கல். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவன்த் பாயிண்ட், கிளாவ் எந்த நர்வுமே நம்ம பாடியில் போனை பியர்ஸ் பண்ணி பாஸ் ஆகாது. இந்த கிளாவிக்கலை மட்டும் பார்த்தீங்கன்னா மெட் சுப்ராக்ளாவிகுலர் நர்வ் பியர்ஸ் பண்ணி பாஸ் ஆகிருக்கு. அதாவது துளை போட்டு உள்ளே போய் வெளியில் வந்திருக்கும் இந்த சுப்ராக்ளாவிகுலர் நர்வ். இதுதான் கிளாவிக்கலோட ஏழு பெக்யூலாரிட்டிஸ். செவன் பாயிண்ட்ஸும் ஒரு தடவை லைனாக ரிப்பீட் பண்ணுறேன். நம்பர் ஒன், ஹரிசாண்டலாக பிளேஸ் ஆகிருக்கிற ஒரே long bone clavicle. Number two, ஒரே ஒரு சப்க்யூட்டேனியஸ் போன் இந்த கிளாவிக்கல் தான். நம்பர் த்ரீ, கிளாவிக்கல் தான் நம்ம பாடியிலே ஃபஸ்ட் ஆசிஃபை ஆகிற bone. Number four, clavicle intramembranous ossification மூலமாக தான் ஆசிஃபை ஆகுது. நம்பர் ஃபைவ், கிளாவிக்கலுக்கு ரெண்டு ப்ரைமரி சென்டர் ஃபார் ஆசிஃபிகேஷன் இருக்குது. நம்பர் சிக்ஸ், கிளாவிக்கலுக்கு மெடுலரி கேவிட்டி இல்லை. நம்பர் செவன், சுப்ராக்ளாவிகுலர் நர்வ் கிளாவிக்கலை பியர்ஸ் பண்ணி பாஸ் ஆயிருக்கு. இந்த வீடியோ புரிஞ்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹியூமன் அனாட்டமியில் எந்த டாபிக் ரிலேட்டடாக எக்ஸ்ப்ளனேஷன் வேணும்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.